ஹாய் நண்பர்களே, நேரலையில் இணைந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் டு பெல் பண்ணிங்க. Just subscribe, just subscribe to join. பார்ப்போம் யாரெல்லாம் இருக்கிறீங்கன்னு பார்ப்போம். ஹாய் நண்பர்களே, குயிக்காக வாங்க, குயிக்காக வாங்க, லைவுக்கு வாங்க, லைவுக்கு வாங்க, லைவுக்கு வாங்க. நாங்கள் இன்றைக்கி பண்ண போகிறோம், பண்ண பண்ண போகிறோம், பண்ண பண்ண போகிறோம்.
பொக்ஸ் எடுத்து.
பொக்ஸ் வெட்டெல்லாம் வெட்டிக்கணும். அக்கில்லாம் ஜாது அக்கில நைமன் ராவ் தள்ளு.
அசருக்கு நீங்க ஹனி பாக்குறீங்க.
அசருக்கு நான் சொன்னேன், லுஹருக்கு.
ஆ அல்லா பண்ணி.
டே என்ன என்ன கதை?
நோ, இது
அதுக்கு அல்லா பண்ணி சொல்றேன்.
அல்லா அல்லா கூப்பிட்டுட்டு நஜீஸை கூப்பிட்டுட்டு அல்லாவோட சேர்த்து. இவன் தான் அகிலா டீச்சர் அம்மா. அவன்கிட்ட வேற என்ன?
அருகம் இப்னு கான்.
அப் ஆ அப் ஆ அப் ஆ அப் ஆ அப் ஆ அப் ஆ அப் வர மாட்டேங்குதுடா.
அப்பு இல்ல, அப்பு இல்ல, அர்ஹம் இப்னு கான்.
ஆ அம் இப் ஆ கான் வர மாட்டேங்குடா. அவன் பேரு லைவை பார்த்தா வர மாட்டேங்குது பேரு.
அர்ஹம்,
ஆ இப் ஆ பப் ஆ இப் ஆ பம். என்ன பேரு?
அர்ஹம் இப்னு கான்.
இப்னு கான், அர்ஹம் இப்னு கான். ஹாய் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒரே ஒருத்தர் தான் பார்க்குறீங்க. இது எனக்கு ரொம்பவே ஹேட்டாக இருக்குது, பிடிக்க இல்லை. இப்போ டப்புன்னு 50 100 பேர் பாய்ஞ்சு உளுந்து வாங்க பார்ப்போம் எங்களை லைவுக்கு. எங்க 7 பேர் தானே வரீங்க, இவ்வளோ தானே நீங்கள் பாயிறது, இவ்வளோ தானே நீங்கள் எங்கள் மேலே பாசம்.
அதான் மறிவாயிரது.
ஏன் என்ன கதை, என்ன கதை, பெரிய கிழட்டு கதை, பப்பு கதை. 7 பேர் தானா நீங்கள் பாய்வீங்க எங்கள் மேலே? எல்லாரும் மொத்தமாக வாங்க. அக்கில பழக்கமே சரியில்லை, நல்ல புள்ளன்னு பார்த்தா 7 பேர் தானா? என்னங்க சொல்றீங்க? நாங்க லைவ்ல இருக்கிறோம், 40 பேரா? ஓ my God, எந்த மூஞ்ச பார்த்தீங்க? வணக்கம் வணக்கம் ப்ரோ. இணையா தெருக்கூத்து, இளையா தெருக்கூத்து. சூப்பர் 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 தங்கச்சி, சூப்பர் தங்கச்சி. பாருங்க இந்த வாண்டு கூட்டங்களோட நான் படுற பாட்டை பாருங்க. இவன் மிர்காம் சி அர்காம் இப்ருகான்.
அர்கம் இப்னு கான்,
அவன் வந்து உமைர், உமைர் இப்னு can, அவர் தண்ணி கேன்.
உமைர் இப்னு கான். can
இவர் அகிலமன் ராவ் காவ், அகிலமன் ராவ்.
இப்னு.
இவர் ராவ், இவர் ராவ், ராவா தான் இப்ப பாருங்க, ராவுத்தர் பேரன், அதான் அகிலமன் ராவ்.
ராவுத்தர் ராவுத்தர் மகன் ராவ்.
நீங்க எந்த இடம்? தெருக்கூத்து, இளையா தெருக்கூத்து. இளையா தெருக்கூத்துன்னா எனக்கு புரியல. தெருக்கூத்துன்றது ஒரு இந்தியாவில் ஒரு பகுதியா, பிரதேசமா, அல்லது உங்களோட புனை பெயரா? சொல்லுங்க இளையா.
மாசல்லா சொன்னாங்க 74 பேர்.
இளையான்றது ஒரு தூய தமிழ் பேர், அது மட்டும் தெளிவாக தெரியுது.
124.
124 பேர். சூப்பர் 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 நண்பர்களே, வாங்க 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 வாங்க, ஜாயின் பண்ணிக்க வாங்க. பாஞ்சு உளுந்து வந்துட்டீங்களா?
421 வந்தாங்க.
நிறைய நிறைய பேர் வாங்க, நிறைய பேர் வாங்க, நிறைய பேர் வாங்க, நிறைய பேர் வாங்க, கெதி கெதியாக வாங்க.
124.
421 ரிவேஸ்
எங்கே பார்ப்போம், எங்கே பார்ப்போம், எங்கே பார்ப்போம், எங்கே பார்ப்போம். இந்த மூஞ்சிகளெல்லாம் பாருங்க, பாவப்பட்ட மூஞ்சிகள் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. 54 பேர் இந்த மூஞ்ச காட்டணும்னு ஓடிட்டீங்க பார்த்தீங்களா? என்னங்க இல்லையா? வணக்கம் இல்லையா? என்ன டைப் பண்ணுறீங்களா? இல்லை எங்கே போயிட்டீங்களா? ஒன்றுமே தெரியலையே இல்லையா? இளையா தெருக்கூத்து,
கூத்து பண்றாங்க. பேரா அது
இளையா தெருக்கூத்து. உங்களை நான் வந்து பின் பண்ணி வைக்கிறேன்.
பின்ன
ஓகே, டாப்பில் தான் வரும் உங்களோட நேம். ஓகே, உங்களை பின் பண்ணியிருக்கிறேன் இல்லையா? மெசேஜ் பண்ணுங்கள். என்னப்பா காணையிலப்பா லைவ்ல? 118 118 super super. One vote. யார் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னு தெரியல. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து ஒரு கமெண்ட் ஒன்று தட்டினீங்கன்னா எங்களுக்கு சூப்பராக இருக்கும். சப்ஸ்கிரைப் டு பெல் நோட்டிஃபிகேஷன் பண்ணிக்க வச்சுக்கோங்க. நாங்களும் வளர்ந்து வர சேனல் தான், எங்களுக்கும் ஆதரவுகளை தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவுகளை தந்தால் தான் நாங்களும் சீக்கிரமாக வளர்ந்து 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 வானத்தளவுக்கு போய்த்திருவோம். எப்படி
அதுக்குள்ள இருக்கிறீங்களோ சரி என்ன
சொல்லு சொல்லு ஓனாண்டி பத்துறேன். இவன் தான் ஓட்டேரி நரி.
அதுதான் இப்ப லைவ் இங்க பாருங்க, லைவ் பண்ணிட்டு திடீர்னு டெவலப் ஆயிட்டு மௌத்தா போயிட்டீங்களா என்ன நிலைமை?
மண்டையை பார்த்தீங்களா? பொக்ஸு வெட்டெல்லாம் வெட்டிக்கிறாங்களே. 66 ஆயிட்டு. ஹாய் உசைத், வந்துட்டீங்க. சூப்பர் சூப்பர் உசைத், ஜசாக் முல்லா ஹயர். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க, சூப்பர், ஜசாக் முல்லா ஹயர். பாருங்க, இப்போ வாண்டு கூட்டங்களோட நாங்கள் எப்பவுமே பின்னேரத்தில் ஒரு குட்டி லைவ் வருவோம். அந்த குட்டி லைவ்ல இந்த வாண்டு பசங்க இருக்கிறாங்க பாருங்க.
அங்க பாருங்க எரியுது. ஐயோ ஆமா, லைக்
அவங்கள காணையிலேயே ஹார்டெல்லாம் போடுறீங்க. Super super super. I am Usaid Mujahid. Yeah, super super. Usaid Mujahid, super name. உசைத்துன்னு எங்களோட ஊரில் ஒருத்தர் இருக்கார், முஜாஹித்னு எங்களோட ஊரில் ஒருத்தர் இருக்கிறார்.
அது ரெண்டே பேர் பேரா
சூப்பர், ரெண்டையும் சேர்த்து நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கிறீங்க. Super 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 Ujaid Mujahid Mujahid super.
அவரை ரெண்டு பேரையும் கூப்பிடலாம்.
Right, வேற யார் வர?
120
155 பேர் இப்போ லைவ்ல இருக்கிறாங்க. பார்ப்போம், யாரோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
551.
இப்போ காட்டுது மாலை பொழுதின் மயக்கத்தில். பார்ப்போம், எங்கட பள்ளிவாசலுக்கு முன்னுக்கு நாங்கள் நிற்கிறோம். யாரெல்லாம் வாரீங்க லைவுக்கு பார்ப்போம். மாறி தொலைக்கான அதான் நேரில் இணைந்து கொள்ளுங்கள். வாவ் சூப்பர், லைக்கும் போட்டுட்டீங்க. Super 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 super.
இது என்ன channel?
இது யார்? ராம்பன் ராம்பன். இது என்ன சேனல்?
Hira.
இது வந்து Hira channel. Hira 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 ஹிராவில் வந்து ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க, எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. சோசியல் என்வாரன்ஸ் எல்லாமே வரும் இதில், எல்லாமே லைவில் நாங்கள் வருவோம். சூப்பராக வரும் லைவ், பார்த்துக்குங்க.
54.
வேறு யார் வரீங்க? 45 பேர் வந்திருக்கிறீங்க. வந்தவங்கெல்லாம் ஓடிட்டாங்க, என்னன்னு தெரியல. வாராங்க பிடிக்கலன்னு நினைக்கிறேன். இந்த மூஞ்சிகளை பிடிக்காம தான் ஓடுறாங்களோ தெரியல.
அதான் திடீர்னு ஓடுறாங்க.
இது என்ன பற்றி சொல்லுவீங்க? இதில் என்ன பற்றி சொல்லுவீங்களா? எஸ் எஸ் எஸ். இதில் வந்து நாங்கள் கூடுதலாக வந்து லைவ் போடுவோம். வில்லேஜ் சம்மந்தமாக இது வீடியோஸ்கள் தருவோம். ட்ராவல் சம்மந்தமாக நாங்கள் போகிற இடங்களை விசிட் பண்ணுற இடங்களை காட்டுவோம். அப்புறம் hi Maniyammi Bala, hi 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 Bala, hi Bala, hi Bala, super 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 Bala. Subscribe பண்ணிக்கோங்க பாலா, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஹாய் பாலா பாலா பாலா.
மணியம்மி பாலா.
சிரிக்கிறாங்க நம்ம பசங்க, பார்த்தீங்களா? இவன் வந்து ஓட்டேரி நரி பார்த்துங்க. அவன் வந்து டுமில் குப்பம் ஒவ்வாலு. அவன் ஜாகிரதா மண்டே, ஜாகிரதா மண்டையா. Wow super Ram, super Ram. சிரிக்கிறீங்களா ராம்? ராம் எத்தனை பல்லு காட்டிக்கிறீங்க? 5 பல்லு காட்டிக்கிறீங்க 4 பேருக்கு. சூப்பர் சூப்பர் ராம், சூப்பர் சூப்பரா பேசுறீங்க. பாலா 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 மணியம்மி பாலா சிரிக்கிறாங்க. உங்களோட நேம கேட்டோன்னு சிரிக்கிறாங்க. பாலா என்ன பிரச்சனைன்னு தெரியல. பாலா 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 மணியம்மி பாலா சொல்லுங்க பாலா. Super super super. யாரு இது? என்ன என்னமோ ஒரு இன்கவுன்ஸ் மெசேஜ் எல்லாம் போடுறீங்க. ஹேட்டஸ் வேர்ட்ஸ் எல்லாம் டைப் பண்ணாதீங்க. டைப் பண்ணினீங்கன்னு சொன்னால் லைவ்ல வந்து உங்களை பிளாக் பண்ணிடுவோம். கண்டிப்பாக பிளாக் பண்ணிடுவோம். பிளாக் பண்ணிடுவோம். யாருன்னு தெரியல, அது குப்பையாக வேர்டல் போடுறது, அதை யூடியூபே வந்து ஃபில்டர் பண்ணிடுவோம். பாங்குக்கு டைம் ஆகிட்டு போங்க, வாங்க சொல்லு. அப்படியே லைவ்லேயே இருந்து கொள்ளுங்க. இப்போ மஹரிப் தொழுகைக்கான அதான் நேரலையை பாருங்கள். எங்களோட பள்ளி வாசலில் உள்புறத்தை காட்டுறோம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பள்ளி வாசலில் உள்புறத்தை பாருங்கள். இப்போ பாங்கு சொல்ல போகிறாங்க நேரலையில். அதான் நேரலையுடன் இணைந்து கொள்ளுங்க. மைக்கு போடு தம்பி, அங்கே போடு, நீ அங்கே போ, அங்கே போ.
الله أكبر، الله أكبر، الله أكبر، أشهد أن لا إله إلا الله، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله، أشهد أن محمدا رسول الله، حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح.
الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته.
وارزقنا صفاته وارزقنا ونحل يوم القيامة إنك لا تخلف الميعاد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. لا إله إلا الله محمد رسول الله. சூப்பர் சூப்பர் தாஜ், மாஷா அல்லாஹ், சூப்பர். அது வந்து ஹாய் ஹாய், வாங்க வாங்க வாங்க, லைவ் பார்ப்போம், லைவ் வாங்க.
இருக்காங்க, ஓடிடுவாங்க.
ஹாய் ஹாய் ஹாய். இல்லை இல்லை, இன்றைக்கு லைவ்ல பேசுகிறது மட்டும்தான், வாங்க. இங்கே பாருங்க, குட்டி கூட்டமே இன்றைக்கு வருது எங்கள்கிட்ட. பாருங்க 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 பாருங்க, நண்பர்களை பார்த்துக்கொள்ளுங்க பாருங்க.
எத்தனை?
சூப்பர் கூட்டமே ஒன்று வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. இப்போதான் ஜாயின் பண்ணிடணும்.
இந்த குரூப் மட்டும்தான் வீடியோ
ஐயா ஐயா, ஹாய் தாஜ், சூப்பர். நீங்கள் நம்மளோட ஃபேன் வேறு சொல்லிட்டீங்க. சூப்பர், ஜசாக்லா அண்ணா, big fan for you.
பாலா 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 பாலா.
Yasmin Taj, Yasmin Taj, நீங்கள் எந்த இடம்னு சொல்லலையே, அதை சொல்லுங்கள் முதல்ல. மாஷா அல்லா போட்டிக்கிறீங்க. அதோட குறிப்பாக நான் சொல்ல மறந்துட்டேன், எங்களோட வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, சேனலில் லிங்க் பண்ணிக்கொள்ளுங்க கட்டாயம். வாட்ஸ்அப் சேனல் வந்து Hira ஒஃபீசியல்னு சொல்லி வாட்ஸ்அப் சேனல் வச்சுக்கிறோம். அந்த சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க, கட்டாயமாக ஜாயின் பண்ணிக்கொள்ளும். Hira official WhatsApp channel, Hira Hiraன்னு சொல்லி இருக்குது. கோயம்புத்தூர், நீங்களும் கோயம்புத்தூரா? Super super super. கோயம்புத்தூர்லேருந்து இன்னொருத்தர் இருக்கிறாரே, யாரு? உசைத் முஜாஹித்னு ஒருத்தர் இருக்கிறார், மாஷா அல்லான்னு போட்டிருக்காரு. அவரும் கோயம்புத்தூர் தான். சூப்பர் சூப்பர் தாஜ், இன்ஷா அல்லா கண்டிப்பாக கண்டிப்பாக. கம்யூனிட்டி போஸ்டரில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். அதுலேயும் வாட்ஸ்அப் வந்து லிங்க் தந்திருக்கோம், சேனல் லிங்க் தந்திருக்கோம். அதை கட்டாயம் ஃபாலோ பண்ணுங்கள். வாட்ஸ்அப் சேனலில் வந்து கட்டாயம் ஃபாலோ பண்ணி லிங்க் பண்ணி. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய கூட்டம் உண்டே வந்திருக்கு பார்த்தீங்களா? மகரிப் டைமுக்கு பள்ளிக்கு வந்தீங்கன்னா அல்லாட பள்ளிக்கு பாருங்கள். அல்லாவோட பேசுறதுக்கு வந்து அல்லாஹ் சதமனாங்க, அல்லாவோட பேசுறதுக்கு எவ்வளோ பேர் வந்துக்கிறாங்க. அல்லாவோட எப்படி பேச முடியும்னு சொன்னால் தொழுகையால தான் பேச முடியும். பாருங்க, அல்லாவோட பேசுறதுக்கு இத்தனை பேர் வந்துக்கிறாங்க பாருங்க. எங்கட பள்ளிக்கூடத்து பள்ளிக்கு பார்த்தீங்களா எவ்வளோ குட்டி குட்டி கூட்டமே வந்திருக்கு அல்லாவோட பேசுறதுக்கு. ஓடுங்க. வேற என்ன விசேஷங்கள் சொன்னா தானே தெரியும். வேற என்ன விசேஷம்னு கேட்டேன், சொன்னா தான் தெரியும். இவர் வந்து சாஜித், இவர் வந்து சாஜித். அவருக்கு தமிழ் வராது, சிங்களம் தான் வரும். பாருங்க, ஆளை பாருங்க, நல்லா பாருங்க. Right, okay.
பாரக்கல்லா யா, சூப்பர் சூப்பர் சூப்பர், மாஷா அல்லா, பரக்கத்துல்லா ஃபி. ஹாய், ப்ரே ஃபார் Palestine. கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்கள் ஒவ்வொரு வக்து தொழுகையிலையும் கண்டிப்பாக அதை சொல்லக்கூடாது, நாங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக செஞ்சு கொண்டு தான் இருக்கிறோம். Palestine ஃப்ரீ பலஸ்தீன்ன்றதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் எப்போவுமே இன்ஷா அல்லாஹ். Pray for Palestine. Palestine சம்மந்தமாக பலஸ்தீனுக்கு ஆதரவாக நிறைய வாட்ஸ்அப் லைவ் வீடியோ வந்து நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுக்கொண்டே இருக்கிறோம் நாங்கள் வழமையாக ஒவ்வொரு நாளும் போடுறது. அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது சமகாலத்தில் வந்து கிளியர் கட்டாக நல்லா பேசுகிற நிறைய ப்ரே ஃபார் my studies. கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட படிப்புக்கும் கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்கள் ப்ரே பண்ணுறோம் ப்ரோ. ப்ரோவா நீங்கள் யாஸ்மின் தாஜ் என்று இருக்குது, எனக்கு புரியலையே. கேர்ளோ பாய் யாஸ்மின் சொல்லு ப்ரோ. ஓ கண்டிப்பாக. அப்போது நீங்கள் வந்து அந்த நியூஸ் வந்து நாங்கள் கண்டிப்பாக வந்து நாங்கள் நல்ல நல்ல நியூஸ்கள் இருக்கும். அதாவது பலஸ்தீனுக்கு ஆதரவாக நிறைய பேசுகிறவங்க இருப்பாங்க. இந்த இந்தியாவில் பேசுகிற மாதிரி இந்த தமிழ் பொக்கிஷம், டுமேல் குப்பம், ஒவ்வாள்லாம் இருப்பாங்க, இது போனவங்க அவங்கள மாதிரி எல்லாம் அல்லாமல் நல்ல உமாபதி அண்ணா அவர் இது இருக்குது, யூடியூப் ரூட்ஸ் இருக்கிறாங்க. மற்றது சாதிய வேறுபாடு கோட்பாடு அதுகளுக்கு ஏற்ற மாதிரி நிறைய நல்ல இது பேசுகிற சேனல் இருக்குது.
புது செருப்பு.
அடுத்தது பேட்டை டிவி இருக்குது. இந்த மாதிரி சேனல்கள். அடுத்து ஓட்ஸ் ப்ரொடெக்ஷன் இருக்குது. இந்த மாதிரி சேனல்கள் எல்லாம் வந்து நாங்கள் ஃபாலோ செஞ்சுக்கிட்டு பேசிக்கொண்டிருக்கோம். அடுத்து குறிப்பாக வந்து சகோதரர் பிரசாத் இருக்கிறார். பிரசாத் சிக்னேச்சரும் வந்து நல்ல நல்ல Palestine அப்டேட்டுகளை வந்து தந்து கொண்டிருக்கிறார் பிரசாத் சிக்னேச்சர். அதோட கூடுதலாக இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. கேஎஸ்வி அண்ணா இருக்கிறாரு, உமாபதி அண்ணா, அறம் நாடு இருக்கிறது, சபரிமாலா இருக்கிறாங்க, அப்புறம் ரூஸ்டர் சேனல் இருக்குது. இந்த மாதிரி நிறைய நல்ல சேனல்கள் வந்து நல்ல நல்ல தகவல்களை தந்துக்கிட்டு இருக்குது. சமூகம் டிவி இருக்குது, சமூகம் மீடியா இருக்குது, அப்புறம் அகிலம் மீடியான்று நிறைய சேனல்ஸ்கள் இருக்குது. இந்த மாதிரி சேனல்ஸ்களில் வர நியூஸ்கள் வந்து அடுத்து Rasmin misc சேனல் இருக்குது. இந்த மாதிரி சேனல்களில் வர நியூஸ், அபூபக்கர் ஆஃபீஸியல், இன்னும் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். Taj okay okay, நோமோ inside no channel இருக்குது. யா இன்சைடுன்னு ஒன்று இருக்குது. கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த சேனல் இவங்களில் இருந்து வார அவ்வளோ நியூஸையும் நான் சொன்னால் ஆடியோ வடிவில் வந்து லைவில் வந்து நான் அதை ஃபாஸ்ட் அண்ட் ஃபார்வர்டாக வந்து காப்பிரைட் இஷ்யூ இருக்குது, அதால் ஃபாஸ்ட் அண்ட் ஃபார்வர்டாக வந்து நாங்கள் வேகமாக லைவில் தாரது அதில் இணைஞ்சு கொள்ளலாம். எங்களோட சேனலில் வந்து வாட்ஸ்அப் சேனலில் வந்து லிங்க் பண்ணிக்கொள்ளுங்க. கட்டாயம் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நான் இப்போவே நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இந்த வாட்ஸ்அப் சேனலை வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து வாட்ஸ்அப் லிங்க்கை வந்து நான் இப்போ போஸ்ட் பண்ணி வைக்கிறேன். அந்த சேனலை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ செய்யுங்க. ஃபாலோ செய்கிறதால இலகுவாக குயிக்காக ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம்.
என்னங்கடா இது? ஆ, அவனை ஃபோன் பார்க்க நீங்கள் என்ன பின்னாடி நின்று பார்த்து நிற்கிறீங்க களவுல.
கொஞ்சம் பொறுங்க வாரேன். அவனும் வேறு லெவல். பொறுங்க வாரேன். கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நான் போட்டு விட்றேன்.
போங்க எல்லாரும் உள்ள போங்க. அதுக்கம் போகல.
ஒரு வாரேன். கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் போடுறேன். கிரியேட்டிங் போஸ்ட் බලනවද? ලයිව් දාම ලයික් දාපන්. ලයික් දාන්න මෙහෙම බා. මෙතනට ගිහිල්ලා මෙතන තමයි ලයික් දාන්න පුළුවන්. ආන්න එහෙම තමයි දාන්න පුළුවන්. මෙතන ගිහිල්ලා අර ඩොට් එකෙන් ගිහිල්ලා කමියුනිටි போஸ்ட்டில் வந்து நான் ஒஃபீஷியல் லிங்க் வந்து இப்போவே போஸ்ட் பண்ணிட்டேன். ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிட்டேன். இந்தா போஸ்ட் பண்ணிட்டேன். Hira ஒஃபீஷியல்னு வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து ஸ்டாண்டர்ட் போஸ்ட் அதில் பாருங்க லிங்க் இருக்குது, ஃபாலோ வந்து அதில் வந்து ஃபாலோ கொடுத்துக்கொள்ளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இன்ஷா அல்லாஹ் மஹரிப் ப்ரேயருக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் அடுத்த லைவில் வருவோம். நிறைய குர்ஆன் மதரசா மாணவர்கள்ட்ட லைவ் தருவோம், பாருங்கள். அவங்க வந்து எப்படி ஓதுறாங்கன்னு பாருங்கள். எங்களோட மாணவர்கள் இருக்கிறாங்க, நிறைய பேர் வந்து டெய்லி ஓதுவாங்க. அந்த லைவையும் நேரில் ஜாயின் பண்ணிக்குவோம். Bro bye bro, I go to pray. கண்டிப்பாக நாங்களும் தான் பள்ளியில் தான் இருக்கிறோம். சரி தாஜ், ஓகே, இல்லை இது பண்ணிக்கொள்ளுங்க. என்ன வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. லிங்க் அனுப்பியிருக்கிறேன். கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து கட்டாயம் அதில் வந்து லாகின் பண்ணிக்கொள்ளுங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, bye.